Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
என்ன நிரப்புங்கப்பா உங்க வல்லமையால, என்ன நிரப்புங்கப்பா உங்க அக்கினியால, என்ன நிரப்புங்கப்பா உங்க வல்லமையால, என்ன நிரப்புங்கப்பா உங்க அக்கினியால. நிரப்பிடுங்க என்ன நிரப்பிடுங்க ஆவியினாலே நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க என்ன நிரப்பிடுங்க வல்லமையாலே நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க என்ன நிரப்பிடுங்க ஆவியினாலே நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க என்ன நிரப்பிடுங்க வல்லமையாலே நிரப்பிடுங்க. ஹalleluya, ஹalleluya,
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya, அப்பா, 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 உம்மை துதிக்கிறோம் இயேசுவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா.
சர்வலோக நியாயாதிபதியானவரே,
அப்பா, உமது திருநாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும் ஐயா.
பாதுகாத்து வருகிற தேவாதி தேவனே, உம்மையே நாங்கள் துதிக்கிறோம்,
உமது நாமம் மகிமைப்படட்டும் சுவாமி, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா.
நீர் சர்வ வல்லவர், நீர் ஒருவரே உன்னதர், உன்னதத்தின் ஸ்தலத்திலே வீற்றிருப்பவரே, ஆவியானவரே, உம்மையே நாங்கள் போற்றுகிறோம்.
மகளின் நாவிலிருந்து பேசுவீராக, மகளின் நாவிலிருந்து பேசுவீராக. ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவே, உம்மை துதிக்கிறோம் இயேசு ராஜா, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா.
ஆட்டுக்குட்டியானவரே, உம்மையே நாங்கள் வணங்குகிறோம்.
ஹalleluya, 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 ஹalleluya.
இறங்குங்கப்பா, இந்த அறையில இறங்கி வாருங்க.
இயேசுவே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா.
உம்முடைய பிரசன்னம் இந்த வளாகம் முழுவதும் சுற்றி ஊடுருவதாக. இறங்குங்க. ஹalleluya, ஹalleluya. இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவருமான நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம் அப்பா. உமது பிரசன்னம் எங்களை சூழ்ந்து மறைத்து பாதுகாத்து கொண்டிருக்கின்ற கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறோம். இந்த வேளையில் உங்களோட கர்த்தாவே, இறை வார்த்தையை கேட்க வாஞ்சியோடு கூடி வந்திருக்கிற எல்லோரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிங்கப்பா. அவர்கள் என்ன ஒரு தேவையில இந்த இறை செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவர்களுடைய தேவை நிறைவடைய நீர் அவர்களை ஆசீர்வதியும். அடிமையை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறோம். செபங்கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக உருவமற்ற கடவுளை உள்ளத்தில் ஆராதியுங்கள் என்கிற தலைப்பில நற்செய்தியை பறைசாற்றவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
ஹல்லேலூயா.
Hallelujah.
சமாரிய பெண் ஒருவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் ஒரு அருமையான கேள்வியை கேட்கிறார். எங்கள் முன்னோர் இந்த மலையில வழிபட்டு வந்தனர், ஆனா நீங்களோ எருசலேம்ல தான் வழிபட வேண்டும் என்கிறீர்களே என்றார். அதற்கு இயேசு, அம்மா, காலம் வருகிறது, அப்பொழுது நீங்கள் தந்தையை இந்த மலையிலோ எருசலேமிலோ வழிபட மாட்டீர்கள், உள்ளத்துலதான் வழிபடுவீர்கள் என்றார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
யோவான் நான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
காலம் வருகிறது, ஏன் வந்துவிட்டது. அப்பொழுது உண்மையாய் வழிபடுவோர் தந்தையை அவரது உண்மை இயல்பிற்கேற்ப உள்ளத்தில் வழிபடுவர். தம்மை வழிபடுவோர் இத்தகையோராய் இருக்கவே தந்தை விரும்புகிறார். கடவுள் உருவமற்றவர். அவரை வழிபடுவோர் அவரது உண்மை இயல்புக்கு ஏற்ப உள்ளத்தில்தான் வழிபட வேண்டும் என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, கடவுள் உருவமற்றவர். அவரை வழிபடுவோர் அவரது உண்மை இயல்புக்கேற்ப உள்ளத்தில் தான் வழிபட வேண்டும் என்றார். நாம கிறிஸ்தவர்கள் என்றா இயேசு கிறிஸ்துவுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிஞ்சு உருவமற்ற கடவுளை உள்ளத்துலதான் ஆராதிக்கணும். கடவுளை வழிபடுவோர் இத்தகையோராகவே இருக்கவே கடவுளும் விரும்புகிறார். உருவங்களை உருவாக்கி வழிபடுவோர் கடவுளுக்கு உகந்தோர் அல்லங்கிறத திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொள்ளுங்கள். கிறிஸ்துவின் ஆவியை கொண்டிராதோரும் அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படியாதோரும் கிறிஸ்தவரே அல்லங்கிறத சத்தியம் சத்தியமாக அறிந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, மனம் மாறுங்கள். இறுதி காலம் வந்தாச்சு. உண்மை தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. கடவுளை ஆவியிலும் உண்மையிலும் வழிபடுவதற்காக தான் நம்ம படைக்கப்பட்டு இருக்கிறோம். படைத்தவரை மறந்துட்டு படைக்கப்பட்டவர்களையும் படைக்கப்பட்டவைகளையும் ஆராதிப்பதே சிலை வழிபாடு. ஆண்டவர் சிலை வழிபாட்டை முற்றிலுமாக அருவருக்கிறாருங்கிறத திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொள்ளுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இணைச்சட்டம் நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல, நீங்கள் அழிவுக்கு உள்ளாகாதபடி சிலைகளை செய்யாதீர்கள் என்கிறார் ஆண்டவர். பிரியமானவர்களே, சாத்தானுடைய வார்த்தைக்கு பணிந்து துணிச்சலோடு பாவம் செஞ்சு நிலைவாழ்வை இழந்து விடாதபடிக்கு சிலைகளை செய்யாதீங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே உண்மையான கடவுள். நம்மளை படைச்சி காத்து வருபவர் அவர்தான். ஆகவே அவருக்கு எதிராக பாவம் செஞ்சிடாதீங்க. Praise the Lord.
Praise the Lord.
ஹல்லேலூயா.
Hallelujah.
திருத்தூதர் பணிகள் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது வசனங்களை வாசிக்க கேட்போம்.
நாம் கடவுளுடைய பிள்ளைகளாய் இருப்பதால் மனித கற்பனையாலும் சிற்ப வேலை திறமையாலும் உருவாக்கப்பட்ட பொன், வெள்ளி, கல் உருவங்களைப் போல கடவுள் இருப்பார் என நாம் எண்ணுவது முறையாகாது. ஏனெனில் மக்கள் அறியாமையில் வாழ்ந்த காலத்தில் கடவுள் இதனை பொருட்படுத்தவில்லை. ஆனால் இப்போது எங்கும் உள்ள மக்கள் யாவரும் மனம் மாற வேண்டும் என்று அவர் கட்டளையிடுகிறார்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 பிரியமானவர்களே, நம்ம எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைங்க. மனுஷன் தன்னுடைய கற்பனையால சிலைகளை உருவாக்குறான். ஆனா இந்த உருவங்களை போல கடவுள் இருப்பார் என நாம் எண்ணுவது தவறு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வருகைக்கு முன்னால மக்கள் இதை அறியாமல செஞ்சிட்டு இருந்தாங்க. அதனால ஆண்டவரும் அதை பொருட்படுத்தல. ஆனா இப்போதோ ஆண்டவர் நமக்காக மரிச்சு நம்மள பாவத்திலிருந்து மீட்டுள்ளார். ஆகவே உருவ வழிபாட்டை நிறுத்துங்கள். இப்பொழுதாவது மனம் மாறுங்கள். ஆவியிலும் உண்மையிலும் ஆண்டவரை வழிபடுங்க. ஆமென்.
Amen.
கடவுள் உருவமற்றவர். அவரை வழிபடுவோர் அவரது உண்மை இயல்புக்கேற்ப உள்ளத்தில் தான் வழிபட வேண்டும். Praise the Lord.
Praise the Lord.
யோவான் பதினான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, மனம் மாறுங்க. இறுதி காலம் வந்தாச்சு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை அண்மையில் உள்ளது. வாழ்வா சாவாங்கிற யுத்த காலத்துல நம்ம நின்று கொண்டு இருக்கிறோம். ஏராளமான கொள்ளை நோய்களை பார்க்கிறோம். நாடுகளுக்கிடையே நடக்கிற யுத்தங்களை பார்க்கின்றோம். வறுமையினாலும் பஞ்சத்தினாலும் மக்கள் வாடுவதை நம்ம பார்க்கிறோம். மக்கள் பலவிதமான நோய்களால கொத்து கொத்தாக மடிந்து போகிற செய்திகளை நம்ம கேட்கிறோம். பிரியமானவர்களே, இதை விட மகா உபத்திரவ காலம் அண்மையில் உள்ளது என்பதை சத்தியம் சத்தியமாக அறிந்து கொள்ளுங்கள். இவையெல்லாம் இறுதி காலத்தின் அறிகுறிகள். நீங்கள் தெய்வம் என்று சொல்லி வணங்கி வர்ற சிலைகளை எல்லாம் வீதியில தூக்கி எறிகிற காலம் வந்தாச்சு. காரணம், இந்த சிலைகளால உங்களை அழிவிலிருந்து விடுவிக்க முடியாது. பிரியமானவர்களே, நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்பிப்பதற்கும் மானிட மகன் முன் நிற்க வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். ஏனென்றால் நீங்கள் நினைக்காத நேரத்திலே மானிட மகன் வருவார்.
அவர் வரும்போது அவரை சந்திக்க ஆயத்தமாக இருங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise, praise Lord.
பிரியமானவர்களே, மனம் மாறுங்கள். இறுதி காலம் வந்தாச்சு. முழங்காலில நின்னு பாவ அறிக்கை செஞ்சு பாவ மன்னிப்பு நிச்சயத்துக்காக உருக்கமாக செபியுங்கள். துணிச்சலோடு பாவம் செஞ்சு ஆண்டவரை விட்டு விலகி போகாதீங்க. ஆவியிலும் உண்மையிலும் ஆண்டவரை வழிபடுங்க. அப்பொழுது நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Praise Lord.
Hallelujah.
Hallelujah.
திருவழிபாடு இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நடத்தை கெட்டோர், சூனியக்காரர், பரத்தமையில் ஈடுபடுவோர், கொலையாளிகள், சிலை வழிபாட்டினர், பொய்மை நாடி அதன்படி நடப்போர் ஆகிய அனைவரும் அதில் நுழைய மாட்டார்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, நீங்க நித்திய பேரின்ப வீட்டை உரிமையாக்கி கொள்ள விரும்பினா சிலை வழிபாடு, வேற்று தெய்வ வழிபாடு, சாத்தான் வழிபாடு போன்ற கொடிய பாவங்களை நிறுத்துங்க. இப்படிப்பட்ட பாவங்களை ஆண்டவர் அருவருக்கின்றார். நடத்தை கெட்டோர், சூனியக்காரர், பரத்தமையில் ஈடுபடுவோர், கொலையாளிகள், சிலை வழிபாட்டினர், பொய்மையை நாடி அதன்படி நடப்போராகிய அனைவரும் நித்திய பேரின்ப வீட்டில் நுழைய மாட்டார்கள் என்கிறார் படைகளின் ஆண்டவர். நீங்கள் இப்படிப்பட்ட பாவங்களை செய்கின்றீர்கள் என்றால் உடனே மனம் மாறுங்கள். ஆவியிலும் உண்மையிலும் ஆண்டவரை வழிபடுங்கள். கடவுளை வழிபடுவோர் அவரது உண்மை இயல்புக்கேற்ப உள்ளத்தில் தான் வழிபட வேண்டும் என்கின்ற சத்தியத்தை திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொள்ளுங்கள். துணிச்சலோடு பாவம் செய்து ஆண்டவரை விட்டு விலகி விடாதபடி அவரிடம் திரும்பி வாருங்கள். பிரியமானவர்களே, கடவுளை ஆவியிலும் உண்மையிலும் வழிபட நீங்க தூய ஆவியாரால நிரப்பப்பட்டு இருக்க வேண்டும். இல்லனா உங்களால கடவுளை ஆவியிலும் உண்மையிலும் வழிபட முடியாது. Praise the Lord.
Praise Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 நடந்த ஒரு நிகழ்வை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். நான் பள்ளியில மூன்றாம் வகுப்பு படித்து கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் என்னுடைய ஆசிரியரால் வேற்று தெய்வ பாடலை பாட கட்டாயப்படுத்தப்பட்டேன். ஆனால் அதற்கோ நான் மறுத்தேன். நான் கிறிஸ்தவன், நான் இந்த பாடலை பாட மாட்டேன் என்றேன். அதற்கு ஆசிரியர், நீ பாடவில்லை என்றால் உன்னை பிரின்சிபலிடம் கொண்டு போவேன் என்றார். நானோ என்னை பள்ளியை விட்டு நீக்கினாலும் சரி, நான் இந்த பாடலை பாட மாட்டேன் என்றேன். அன்றைய வகுப்பு முடிந்தது. வீட்டுக்கு திரும்பி ஆண்டவரிடம் உருக்கமாக செபித்தேன். என் செபம் கேட்கப்பட்டது. மறுநாள் யாருமே என்னை அதை பற்றி கேட்கவே இல்லை. ஆண்டவர் பெரியதொரு அதிசயத்தை செய்தார். ஆண்டவருக்கே மகிமை. ஆமென்.
Amen.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்களுக்கும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தா ஆவியிலும் உண்மையிலும் ஆண்டவரை தேடுங்க. அப்பொழுது உங்களுக்கு எதிராக சான்று கூறினோர் மாரடித்து புலம்பும் அளவுக்கு உங்கள் ஜெபம் கேட்கப்படும். ஒரு வழியாக வந்தவர்கள் ஏழு வழியாக கடந்து போவார்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாள் தன் சீடர்களுக்கு செபிக்க கற்றுக் கொடுத்தார். உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக என்று சொல்லி செபிக்க கற்றுக் கொடுத்தார். பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய திருவுளம் என்னவென்றால், பரலோகத்தில் விண்ணக வாசிகள் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆராதிப்பது போல மண்ணக வாசிகளாகிய நாமும் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். விண்ணகத்தில் இருபத்தி நான்கு மூப்பர்களும் நான்கு உயிர்களும் ஏராளமான தூதர்களும் அரியணையில் வீற்றிருப்பவரை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்பது போல நாமும் நம் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
திருவழிபாடு ஐந்தாவது அதிகாரம் பதிமூன்று மற்றும் பதினான்காவது வசனங்களை வாசிக்க கேட்போம்.
பின்பு விண்ணுலகு, மண்ணுலகு, கீழுலகு, கடல் எங்கும் இருந்த படைப்புகள் அனைத்தும் அவற்றில் இருந்த ஒவ்வொன்றும் அரியணையில் வீற்றிருப்பவருக்கும் ஆட்டுக்குட்டிக்கும் புகழ்ச்சியும் மாண்பும் பெருமையும் ஆற்றலும் என்றென்றும் உரியன என்று பாடக் கேட்டேன். அதற்கு அந்த நான்கு உயிர்களும் ஆமென் என்றன. மூப்பர்கள் விழுந்து வணங்கினார்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, எந்நேரமும் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆராதிங்க. நம்மளை அறியாமங்கிற இருளிலிருந்து மீட்பதற்காக இயேசு மனிதராக பிறந்தார். சிலுவையில ஏராளம் பாடுகள் பட்டு ரத்தம் சிந்தி மரிச்சார். மரித்த மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். பிரியமானவர்களே, விண்ணக வாசிகளோடு சேர்ந்து அரியணையில் வீற்றிருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆவியிலும் உண்மையிலும் நாமும் ஆராதிப்போம். வாருங்கள். அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை,
ஆட்டுக்குட்டியானவரே
உமக்கே ஆராதனை, அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை, ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை.
உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை.
ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
யோவான் பதினான்காவது அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்கள் மற்றும் இரண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். விண்ணகத்தில் மனித கைகளால கட்டப்படாத வீடு ஒன்றை ஆண்டவர் நமக்காக ஆயத்தம் செய்திருக்கின்றார். ஆமென்.
ஆமென்.
ஆகவே பிரியமானவர்களே, இன்றைக்கே அவர்கிட்ட திரும்பி வாருங்க. அவர் ஆவியிலும் உண்மையிலும் ஆராதியுங்க. கடவுளை வழிபடுவோர் அவரது உண்மை இயல்புக்கேற்ப உள்ளத்தில் தான் வழிபடணுங்கிற சத்தியத்தை உலகுக்கு பறைசாற்றுங்க. சிலை வழிபாடு, ஓவிய வழிபாடு, வேற்று தெய்வ வழிபாடு, சாத்தான் வழிபாடு ஆகியவற்றை வீதியில தூக்கி எறியுங்க. அப்பொழுது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஏராளம் தாராளமான ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 வாருங்கள் ஜெபிப்போம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, உம்மை நாங்கள் போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்நாள் வரை உம்முடைய கிருபை எங்களை வழிநடத்தி தாங்கி வருகிற கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. அப்பா, உம்மை ஆவியிலும் உண்மையிலும் வழிபடுகிற ஒரு ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தாங்கப்பா. சிலை வழிபாடு ஆகியவற்றுக்கு அடிமைப்பட்டு நாங்கள் நிலை வாழ்வை இழந்து விடாதபடி உம்முடைய பிரசனத்திலேயே நிலைத்திருந்து உருவமற்ற கடவுளை உள்ளத்தில் ஆராதிக்கிற அந்த அருளையும் பாக்கியத்தையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் நிறைவாக தர வேண்டுமாக செபிக்கிறேன் அப்பா. அப்பா, நீர் உருவமற்ற கடவுள் என்கின்ற சத்தியத்தை நாங்க உலகுக்கு பறைசாற்றுகிற வல்லமையும் ஆற்றலையும் தைரியத்தையும் நீர் எங்களுக்கு அள்ளி கொடுக்க வேண்டுமாக செபிக்கிறேன். ஆசீர்வாதத்தினாலும் அக்கினியாலும் எங்களை என்றும் மூடி காத்துக் கொள்ளுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஆவியிலும் என்றும் உண்மையிலும் வழிபட வாருங்கள்.
இந்த அவனியில் இறைவன் அரசினை காணும் ஆனந்தம் பாருங்கள். ஆவியிலும் என்றும் உண்மையிலும் வழிபட வாருங்கள். இந்த அவனியில் இறைவன் அரசினை காணும் ஆனந்தம் பாருங்கள். ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.